வணக்கம். அடுக்குமாடி வீட்டில் குடியிருக்கீங்களா? அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனையா? எந்த வாஸ்து பிரச்சனையாக இருந்தாலும் கவலையே படாதீங்க. அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கும் போது எந்த ஒரு மாறுதலையும் உடனே பண்ணிட முடியாது. வாஸ்து பிரச்சனை இருக்கலாம். அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், ஒரு வியாதியாக இருக்கலாம், குழந்தைங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வெளிநாடு யோகத்தை தராமல் இருக்கலாம், இல்லை வேலையே ஒவ்வொருத்தவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். அது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் வாழ்க்கையில். இந்த வீட்டுக்கு வந்து தாங்க கடன் ரொம்ப அதிகமாச்சு, இந்த வீட்டுக்கு வந்து தாங்க நகையெல்லாம் அடகுக்கு போச்சு அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து வருத்தப்படுறாங்க. அது மாதிரிலாம் இருந்தால் எளிய பிரச்சனை தாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் ஒரு சின்ன பரிகாரத்தின் மூலமாக, எளிய பரிகாரத்தின் மூலமாக நீங்கள் வந்து எந்தவித ஒரு இதுவும் பண்ணாமல், வீட்டுக்குள்ளே எந்தவித ஒரு பெரிய செலவும் இழுத்து விடாமல் அதை பண்ணாமல் ஒரு எளிய முறையில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதாவது இப்போ குபேர மூலை இருக்குது, அதில் வந்து கிச்சன் வரவே கூடாது. அக்னி மூலை இருக்குது, அதில் வந்து டாய்லெட்டு வரவே கூடாது. இப்போ குபேர மூலை இருக்குது, அதில் வந்து செப்டிக் டேங்க் வரவே கூடாது. இப்போ இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்கவே முடியாது. ஏன்னா முதல்ல கட்டின அத்தனை பில்டிங்கும் அத்தனை கட்டடமும் வந்து ஏதோ ஒரு இதில் கட்டிட்டாங்க. சில பேர், எத்தனையோ பேர் வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் இருந்தப்பெல்லாம் வாஸ்துப்படி தான் இருந்திருக்கு. அதாவது பிரம்மஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா மழை தண்ணி வந்து விழுவுற மாதிரி அந்த நடுவில் வந்து கேப்பு கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து பிரம்மஸ்தானத்தில் வந்து அந்த மழை தண்ணி வந்து விழும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அது பேர் வந்து முற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெயிலாக இருக்குது, நிழலுக்கு வந்து உட்காரணும், ஒரு வயசானவங்க, ஒரு மாசமாக இருக்கிறவங்க, உடம்பு முடியாதவங்க உட்காரணும், ஒரு சாயந்தர நேரத்தில் உட்காந்து இளைப்பாறணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் திண்ணை வச்சுருப்பாங்க. அந்த திண்ணையில் வந்து பெரியவங்க உட்காந்து பேசுவாங்க. அந்த திண்ணையில் எத்தனையோ ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு பெரியவங்க வந்து பேசுவாங்க, குழந்தைகள் வந்து உட்காந்து விளையாடுவாங்க, உட்காந்து படிப்பாங்க. அது மாதிரி அந்த திண்ணையில் எத்தனையோ விஷயங்கள் வந்து நடக்கும். இப்போ ஒரு வீடு இருக்குது, திண்ணை வச்ச வீடுன்னா இப்போ வந்து நம்ம எங்கேயுமே பார்க்க முடியல. இந்த ஊர் பக்கம், கிராமத்து பக்கம் அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் தான் திண்ணை வச்ச வீடே இருக்குது. அப்போ அது மாதிரிலாம் இருந்து இப்போ எவ்வளவோ மாற்றங்கள் வந்து வந்துருச்சு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா குனிஞ்சி நம்ம வந்து பழைய காலத்து வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா குனிஞ்சி போகிற மாதிரி தான் இருக்கும். அதாவது என்னதான் நம்ம பெரிய ஆளாக இருந்தாலும் பணத்திலும் சரி எதுலேயுமே சரி, நம்மளுடைய பெயர் புகழ் அந்தஸ்து எதாக இருந்தாலும் நம்ம குனிஞ்சி போகும்போது தனிஞ்சு போகும்போது நம்மளுடைய வாழ்க்கையே நல்லா இருக்கும். யாராக இருந்தாலும் சரிசமந்தான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அந்த காலத்துலலாம் வந்து வாஸ்துபடி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மாடம் அப்படின்னு இருக்கும். சாயந்தரம் பொழுது போன நேரம் வந்து அப்போ உள்ள பெரியவங்கெல்லாம் ரெண்டு பக்கமும் மாடத்தில் விளக்கேற்றுனாங்க. ஏன்னா மகாலட்சுமி வர்ற நேரம் அப்படின்னு மாடத்தில் வந்து விளக்கேற்றுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே பெண்கள் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பார்ட்மெண்ட்டு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க களைப்பாக இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் வந்து ரொம்ப தவிர்க்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. சாயந்தர நேரம் வந்து முகம் கை கால் கழுவிட்டு நம்ம வந்து வீட்டில் சாமி ரூமில் வந்து விளக்கேற்றுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும் போது நம்ம வாசலில் வந்து நிலப்படிக்கிட்ட நிலைவாசல்கிட்ட விளக்கேற்றுறது இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேலை பளுவுனால அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே இருக்குது. சரிங்க, இந்த அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கோம், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னா உங்களுடைய நிலப்படியில் தாங்க செய்யணும், வேறு வழியே இல்லை. அதாவது உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தவறாமல் மஞ்சள் கொத்தில் சந்தனம் தெளித்து குங்குமம் வச்சு கண்டிப்பாக மாவிலை கொத்து, அந்த மாவிலை கொத்தில் மஞ்சள் தெளித்து குங்குமம் வச்சு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தவறாமல் நீங்கள் நிலப்படியில் சொருவணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக், விநாயகர் ஸ்வஸ்திக் வந்து இப்போ வந்து படமாகவும் விற்கிறாங்க, ஸ்டிக்கராகவும் இருக்குது, அல்ல அது வந்து வெள்ளிலையும் இருக்குது. அது வந்து உங்களுடைய விருப்பம். அது மாதிரி நீங்கள் வந்து நிலவாசலில் பதிக்கணும். அடுத்தது வேலுண்டு வினை இல்லை அப்படின்ற முருகனுடைய வேலையும் நீங்கள் வந்து சின்னதாக ஸ்டிக்கராக இருந்தாலும் அதான் எதாக இருந்தாலும் உங்கள் இஷ்டம்தான். அது மாதிரி உங்களுடைய நிலைவாசல் முன்பு அல்லது கதவுல வந்து யாரும் கைப்படாத அளவுக்கு நீங்கள் வந்து அதை பதிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நிலைவாசலில் நல்லா மஞ்சள் தடவி நல்லா குங்குமம் நல்லா வச்சு அந்த மஞ்சளில் பச்சை கற்பூரம் ஜவ்வாது இதெல்லாம் கலந்து பன்னீரை கலந்து நீங்கள் வந்து இதெல்லாம் மஞ்சளை நல்லா தடவிட்டு நல்ல தாளம்பு குங்குமம் இதெல்லாம் வச்சிங்கன்னா லக்ஷ்மி வாசம் செய்வாள். அதாவது குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துல தாங்க இருக்கும்.
நம்ம எந்த அளவு வந்து வீட்டை மங்களகரமாக தெய்வீகமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீடு வந்து மங்களகரமாக தெய்வீகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த இதை ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக சாம்பிராணி புகை கண்டிப்பாக போடணும். சாம்பிராணி அது பஞ்சகவ்ய விளக்குன்னு விற்கிது, சாணத்தால் செய்யப்பட்டது. அதை வாங்கிக்கிங்க. அதில் வெட்டி வேர் போடுங்க, மஞ்சத்தூள் போடுங்க, ஜவ்வாது போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க. நம்ம வீட்டில் உரிக்கிறோம்ல அந்த பூண்டு தோல், அந்த தோலை நீங்கள் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் போட்டு அந்த சாம்பிராணி தூபக்காலில் வச்சு இதெல்லாம் சேர்த்து 2 கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு அதை நீங்கள் ஒரு கற்பூரம் வச்சு பொருத்தி விட்டு நல்லா புகை வரும்போது வீடே காமிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய அந்த லக்ஷ்மி வாசம், லக்ஷ்மி வந்து வாசம் செய்வாள். நம்ம வீட்டில் உள்ள திருஷ்டி போயிடும், பொறாமை போயிடும், வியாதி போயிடும், அதாவது துர்சக்திகள்லாம் விலகி ஓடிரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யும் போது நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி வரும், நடக்காத நல்ல காரியங்கள்லாம் உடனே நடக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுதாங்க முக்கியம். ஒரு பெண் என்பவள் காலையும் மாலையும் கண்டிப்பாக வீட்டில் முகம் கை கால் கழுவி விட்டு, காலையில் நம்ம எப்போதுமே குளிச்சிருவோம், மாலை வந்து முகம் கை கால் கழுவிட்டு எந்த வீட்டில் விளக்கேற்றி பத்தியெல்லாம் நறுமணமாக வச்சு நம்ம வந்து மகாலட்சுமியை கூப்பிடுறோமோ அப்போ தான் அந்த மகாலட்சுமி வாசம் செய்வாள். இப்போ நீங்கள் நிலப்படியில் நிலவாசல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுக்கு ராஜநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜா மாதிரி நீங்கள் வாழணும் அப்படின்னா ராஜ நிலையை நீங்கள் அலங்காரப்படுத்தினால்தான் அந்த ராஜ நிலையில தான் குலதெய்வம் இருக்காங்க. அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து அவங்கவுங்க குலதெய்வமும் ராஜ நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் எழுதப்பட்ட விதி. அதனால் நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், நிலைவாசலை ரொம்ப சுத்தமாகவும் மங்களகரமாகவும் தெய்வீக மனம் கமலும் ஒரு நறுமணத்துடன் நம்ம வைக்க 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 வீட்டில் உள்ள எந்த ஒரு வாஸ்து பிரச்சனையாக இருந்தாலும் அப்படியே 75% அப்படியே கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி நினச்சா, அந்த தெய்வ சக்தி நினச்சா நம்ம வீட்டில் உள்ள அத்தனை குறைகளையும் தீர்க்க முடியும். ஏன்னா இப்போ எத்தனையோ பேர் வாடகைக்கு இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம தெய்வத்தை அழைச்சி நமக்குள்ள குறைகளெல்லாம் தீர்த்துட்டு நம்ம சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, செல்வத்தோடு எல்லா ஒரு மங்களத்தோடும் கண்டிப்பாக வாழலாம். என்னுடைய சேனல் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.